Welcome to M K S Digital Marketers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தியப்பட்டினம் டு பேலூர் போகிற ரோட்டில் இருக்கக்கூடிய நீர்முள்ளிக்குட்டை அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய லேஅவுட்டு தாங்க. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதை பார்த்து நீங்கள் ஒரு அழகான பிளாட் வாங்கி அருமையான ஒரு வீடு கட்டி சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து அந்த மெயின் ரோட்லேருந்து வர்றது. இதுதான் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலு. அந்த ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கனாலே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய லேஅவுட்டு தாங்க நம்ம லேஅவுட்டு. மெயின் ரோட்லேயே இருக்குங்க லேஅவுட்டு. பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி அழகான அருமையான ஒரு தார் சாலை. எல்லா வேலையும் வந்து நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி பூமி பூஜை போட்டாங்கங்க. ஸோ அதில் எடுத்த வீடியோ தான். ஒரு டென் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக பக்காவாக ஆகிடுங்க. உங்களுக்கு ட்ரைனேஜ் இருக்குது, தண்ணி பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது, இபியும் வந்து உங்களுக்கு லேஅவுட் உள்ளே இருக்குது. பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேயே இருக்குங்க அந்த லேஅவுட்டு. பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேயே இருக்குது. தார் சாலையும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. சூப்பராக அருமையான ஒரு லேஅவுட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது பிளாட் தாங்க இருக்கும். ஒரு சின்ன லேஅவுட்டு தாங்க. நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறணுன்னாலும் குடியேறலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காண்டி நீங்கள் வாங்கி போடணுன்னாலும் வாங்கி போடலாங்க. நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய லேஅவுட் எல்லாமே விசாரித்து பார்த்தீங்கனாலே தெரியும் அவங்க என்ன ரேட்டு சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இவங்க வந்து ஒரு சின்ன லோ பட்ஜெட் ரேட்டில் தாங்க வந்து இந்த லேஅவுட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த பஸ்ஸு போகிற மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய பிளாட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நூறுரூவாங்க. நீங்கள் அப்படியே கொஞ்சம் உள்ளே தள்ளி வாங்கினீங்கன்னா தொள்ளாயிரரூவாங்க. ஸோ இதை விட சீப் அண்ட் பெஸ்ட்டாக கம்மியான ரேட்டில் நீங்கள் இங்கே பக்கத்தில் எங்கேயுமே நீங்கள் பிளாட் வாங்க முடியாதுங்க. ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல பட்ஜெட்டு, நல்ல ஒரு ரேட்டுங்க. அதுவும் பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேயே இருக்குது உங்களுக்கு லேஅவுட்டு. ஸ்கூலும் இருக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூலும் பக்கத்தில் இருக்குது. சுற்றிலும் வீடு இருக்குது. நீங்கள் உடனே வந்து வீடு கட்டி குடியேறணுன்னாலும் குடியேறலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸ்க்காண்டி வாங்கி போடுறதுனாலும் வாங்கி போடலாம். ரெண்டுக்கும் வந்து சூட்டபுளான ஒரு அருமையான லேஅவுட்டு தாங்க இந்த லேஅவுட்டு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேயே தாங்க இருக்குது. அருமையான தார் சாலை வசதி எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குங்க லேஅவுட்டு. அந்த அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மேலும் வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.